உங்க அம்மா கல்யாணத்துக்கு வாங்கின பவுன் இப்போ 2 மடங்கு விலை. உங்க பாட்டி வாங்கின நகை இப்போ 4 மடங்கு விலை. ஆனா உங்க சம்பளம் அதே இடத்துல தான் இருக்கு. தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, தங்கத்தோட உண்மையான விலை ஏறல, உங்க கையில இருக்கிற பணத்தோட மதிப்பு தான் விழுந்துகிட்டு இருக்கு. இது எப்படி நடக்குது? யார் இதுல லாபம் பாக்கறாங்க? இன்னைக்கு அத பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. தங்கம் ஒரு உலோகம். காகிதம் மாதிரி அச்சடிக்க முடியாது, செடி மாதிரி விதைக்க முடியாது. பூமியில இருக்கிற அளவு மட்டும்தான். அதனால தான் மதிப்பு. ஆனா பணம் அது ஒரு காகிதம். இன்னைக்கு அரசாங்கம் வேணும்னா லட்சம் கோடி ரூபாய் அச்சடிக்கலாம், நாளைக்கு இன்னும் அச்சடிக்கலாம். அதுக்கு யாரையும் கேட்க வேணாம். கடந்த 10 வருஷத்துல இந்தியா எவ்வளவு பணம் அச்சடிச்சிருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி ரூபாய். உலக அளவுல பார்த்தா அமெரிக்கா மட்டும் 50 லட்சம் கோடி டாலர் அச்சடிச்சிருக்கு. அதிகமா பணம் அச்சடிச்சா என்ன ஆகும்? பணத்தோட மதிப்பு குறையும். அதான் இப்ப நடக்குது. கொஞ்சம் பின்னாடி போவோம். 1980ல ஒரு பவுன் தங்கம் விலை 2000 ரூபாய், 2000ல 6000 ரூபாய், 2020ல 40,000 ரூபாய், இன்னைக்கு 55,000 ரூபாய்க்கும் மேல. ஆனா வேடிக்கை இங்கதான். தங்கத்தோட இடம் மாறல, தரமும் மாறல, அப்படிங்கிற வேற எதுவும் நடக்கல. ஆனா விலை மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கு. காரணம் எளிமையானது. உங்க கையில இருக்கிற 100 ரூபாய் 1980ல 10 கிலோ அரிசி வாங்கும். இன்னைக்கு 2 கிலோ கூட வாங்காது. அதே மாதிரி தான் தங்கமும். உலகம் முழுக்க அரசாங்கங்கள் பணம் அச்சடிக்குது. எதுக்கு? கடன் தீர்க்க, போர் நடத்த, நிறுவனங்களை காப்பாத்த, மக்களுக்கு திட்டம் கொடுக்க. ஆனா அதிகமா பணம் வந்தா சந்தையில என்ன ஆகும்? விலை ஏறும். எல்லாமே விலை ஏறும். அரிசி, பருப்பு, காய்கறி, பெட்ரோல், வீடு, கார் எல்லாமே. இதுக்கு பேரு தான் பணவீக்கம். தங்கம் விலை ஏறல, உங்க பணம் பலவீனமாகுது, அவ்வளவுதான். இப்போ அடுத்த லெவல் கேள்வி. உலக அளவுல யாரு தங்கத்தை அதிகமா வாங்குறாங்க? நாடுகளோட மத்திய வங்கிகள். இந்தியா, சீனா, ரஷ்யா, துருக்கி எல்லாமே தங்கம் வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும் டாலரோட மதிப்பு நம்பக்கூடியதில்லைன்னு. அமெரிக்கா எப்போ வேணா டாலர் அச்சடிக்கும். அப்போ மத்த நாடுகள் கையில இருக்கிற டாலர் எல்லாம் பலவீனமாகும். அதனால அவங்க தங்கத்துல முதலீடு பண்றாங்க. தங்கத்தை யாரும் அச்சடிக்க முடியாது. அரசாங்கம் வேணும்னா ரூபாய் அச்சடிக்கலாம், ஆனா தங்கம் அச்சடிக்க முடியாது. சரி, நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க என்ன பண்றது? நிறைய பேரு நினைக்கிறாங்க தங்கம் வாங்கினா லாபம்னு. ஆமாம், லாபம்தான். ஆனா சில நேரம் மட்டும்தான். உதாரணத்துக்கு 2011ல தங்கம் விலை கிட்டத்தட்ட 30,000 ரூபாய். அப்புறம் 2015 வரைக்கும் விலை விழுந்துச்சு, 25,000 வரைக்கும் வந்துச்சு. அப்போ வாங்கினவங்களுக்கு நஷ்டம்தான். தங்கம் ஒரு பாதுகாப்பு, லாபம் பண்ற இடம் இல்ல. இத மறந்துடாதீங்க. தங்கத்துல நல்லது என்னன்னா எவ்வளவு காலமானாலும் மதிப்பு இருக்கும். காகித பணம் மாதிரி காணாம போகாது. வங்கி மூடினாலும் கவலை இல்ல, எங்க வேணா விக்கலாம், உடனே காசா மாத்தலாம். உலக அளவுல பொருளாதாரம் சரியில்லைனா மக்கள் ஓடி வந்து தங்கம் வாங்குவாங்க.
அப்போ விலை ஏறும். கொரோனா காலத்துல இதே தான் நடந்துச்சு. ஆனா கெட்டது என்னன்னா, தங்கம் வச்சிருந்தா வட்டி கிடையாது. வங்கியில போட்டா வட்டி கிடைக்கும். பங்கு சந்தையில போட்டா லாபம் வரலாம். ஆனா தங்கம் அப்படியே கிடைக்கும். அதுக்கும் மேல தங்கம் வாங்கும்போது செய்கூலி கட்டணம் கட்டணும். விக்கும்போது குறைவா விலை கிடைக்கும். அதனால உடனடி லாபம் கிடையாது. மேலும் தங்கம் திருட போகலாம். பத்திரமா வைக்கணும். லாக்கர் வாங்கணும். அதுக்கும் பணம் போகும். இப்போ பெரிய படத்தை பாருங்க. தங்கம் விலை ஏறுதுன்னா அர்த்தம் உலக பொருளாதாரம் ஆரோக்கியமா இல்லைன்னு அர்த்தம். மக்களுக்கு நம்பிக்கை இல்ல. அரசாங்கங்கள் மேல நம்பிக்கை இல்ல. பணத்துல நம்பிக்கை இல்ல. அதனால எல்லாரும் ஓடி தங்கத்துக்கு வராங்க. 1000 வருஷமா நம்பி வந்த ஒரு உலோகம், அதுல மட்டும் நம்பிக்கை இருக்கு. இந்தியாவை எடுத்துக்கங்க. உலகத்திலேயே அதிகமா தங்கம் வாங்குற நாடு. ஒவ்வொரு வருஷமும் 800 டன் தங்கம் இறக்குமதி பண்றோம். இதுக்கு நாம கோடிக்கணக்குல டாலர் செலவு பண்றோம். ஆனா இதுல வேடிக்கை இருக்கு. இந்த தங்கம் எதற்கும் உபயோகப்படுத்துறதில்ல. வெறும் அலமாரில வச்சிருக்கோம் அல்லது நகையா போட்டுக்கிட்டு சுத்துறோம். தங்கம் விலை ஏறுதுன்னா நீங்க பணக்காரனாகல, உங்க பணம் பலவீனமாகுது, அவ்வளவுதான். கேள்வி இதுதான், இது எவ்வளவு காலம் தொடரும்? பணம் மதிப்பு இழந்துகிட்டே இருக்குமா, இல்ல எப்பவாவது நிக்குமா? அதுக்கு இன்னும் பதில் இல்ல.